உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாய்.
மாமா வந்திருக்காங்க. என்ன காலையில வந்திருக்காங்க? ஜனனி தூங்கிட்டு இருக்காளே. வாங்க, ஜனனி தூங்கிட்டு இருக்கா. அவளுக்கு நைட் ஷிஃப்ட். இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வந்தா, தூங்கிட்டு இருக்கா. எழுப்பி விடவா?
இல்ல இல்ல வேண்டாம். அவளுக்கு கால் பண்ண மொபைல் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. நைட்ல இருந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்குதே.
ஆமா, அவ மொபைல் ஒர்க் ஆகல. நேத்து ஆபீஸ்ல அவ கீழே போட்டுட்டா. ஒர்க் ஆகல, சவுண்ட் எதுவுமே வரமாட்டேங்குது. அதனால அதை சர்வீஸ் கொடுத்துருக்கா. அதான் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. ஏதாவது சொல்லணுமா?
இல்ல, டி நகர் அழைச்சிட்டு போகணும்னு சொல்லியிருந்தா, சரி அதான் அழைச்சிட்டு போலான்னு பார்த்தேன். இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு வேலை இல்ல.
இந்தாங்க, கோவில் பிரசாதம் எடுத்துக்கோங்க. உட்காருங்க, டீ போட்டு தரேன்.
இல்ல, அவ டி நகர் அழைச்சிட்டு போகணும்னு சொன்னா, அதுதான் அழைச்சிட்டு போலான்னு பார்த்தேன்.
சரி, அவளை நான் எழுப்பி விடவா?
இல்ல இல்ல, எழுப்பிட வேண்டாம். நான் வெளியில போறேன், எனக்கு வேலை இருக்குது. அவகிட்ட பேசணுமே. அவ போன் எப்ப ரெடி ஆகும்?
தெரியல, இன்னைக்கு ஈவினிங் தான் கொடுக்குறேன்னு சொல்லிருக்காங்க. ஃபுல் ஸ்கிராச் ஆயிடுச்சு, ஸ்பீக்கர்லாம் மாத்தணும்னு சொல்லிருக்காங்க. அவ மொபைல் பார்ட்ஸ் கொஞ்சம் கிடைக்கிறது ரேராம். வெளியில போய் தான் வாங்கிட்டு வந்து போடணும்னு சொல்லலாம். ஈவினிங் கொடுப்பான்னு நினைக்கிறேன்.
அப்போ அவகிட்ட எப்ப போலான்னு கேட்கணும். நான் அடிக்கடி வர முடியாது, எனக்கு வேலை இருக்குது. அவ சொன்னானா நான் அப்ப வருவேன். உன் நம்பர் சொல்றியா? நான் அப்புறமா கால் பண்றேன். அவகிட்ட கூட நான் பேசணும்.
ஏன் நம்பரா? என் நம்பர் தான் உன் மிஸ்டு கால்ல இருக்குதே. இப்ப நான் என் நம்பர் கொடுத்தா மாட்டிப்பனே. 4 நாளா மிஸ்டு கால் கொடுக்கல, மறந்துருப்பானா? இல்ல நம்பரை மனப்பாடம் பண்ணிருப்பாங்களா?
உன்னதான் கேக்குறேன், உன் நம்பர் சொல்லு. நான் ஒரு 1 மணிக்கா கால் பண்றேன். அவகிட்ட குடுக்குறியா? நான் பேசணும்.
ஆ, நம்பரா?
ஆமா, உன் நம்பர் என்னன்னு சொல்லு.
என் போனு.
என்னாச்சு உன் போன?
இல்ல, உங்க நம்பர் கொடுங்க, நான் கால் பண்றேன்.
ஏ நம்பரா? எடுத்துக்கோ. 9840111100.
ம் சரி, நான் எந்திரிச்சோடனேயே ஃபோன் பண்ண சொல்றேன். தண்ணியாவது குடிச்சிட்டு போங்க, வந்துட்டு சும்மா போக கூடாது.
இல்ல, எனக்கு வேலை இருக்குது.
இல்ல, வந்துட்டு சும்மா போக கூடாது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, தண்ணியாவது குடிச்சிட்டு போங்க. உட்காருங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
அவ வந்துருச்சோடனே எனக்கு கால் பண்ண. எனக்கு வேலை இருக்கு.
நான் ஃப்ரீயா தானே இருக்கிறேன், என்ன அழைச்சிட்டு போலாம்ல? எனக்கும் டி நகர்ல நிறைய பர்ச்சேஸ் பண்ணணும். ஆனா உன் கையால ஒரு சின்னோண்டு சின்னோண்டு சாக்லேட் வாங்கி கொடுத்தா கூட அதை நான் பத்திரமா வச்சுப்பேன். என்ன எப்போ அழைச்சிட்டு போவீங்க? கனவுல நிறைய வாங்கி கொடுத்துட்டீங்க, அது எல்லாமே கனவோடயே இருக்குது. நேர்ல எப்ப எனக்கு வாங்கி கொடுப்பீங்க? நான் காத்திருக்கேன்.
ஏய், என்னடி பண்றா அவ?
அவ இப்பதான் எந்திரிச்சா. நீ கால் பண்ணேன்னு சொன்ன, கிளம்பிட்டு இருக்கிறா.
என்ன பண்றா? இன்னும் கிளம்புறா?
குளிச்சிட்டு இருக்கிறாப்பா.
குளிக்கிறாளா? முன்னமே குளிக்கிறான்னு சொன்ன?
இறைவா, குளிச்சிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கா.
ட்ரெஸ் எல்லாம் எதுக்கு மாத்துறா? அப்படியே வர சொல்லு.
உங்க பஞ்சாயத்துக்கு நான் ஆள் இல்லப்பா. இந்த வர சொல்றேன், வந்துருவா.
சீக்கிரம் வர சொல்லுடி, நாயெல்லாம் ஒரு மாதிரி பாக்குது. அந்த குட்டி நாயை தேடி வந்ததுக்கு எல்லா நாய்ட்டையும் கடி வாங்கணும் போல. சீக்கிரம் வர சொல்லு. தூங்கிக்கிட்டே வரா பாரு.
ராம், ரொம்ப நேரமா வெயிட் பண்றியா?
இல்ல இல்ல, காலையில இங்கதான் தூங்குனேன், இப்பதான் எந்திரிச்சு பிரஷ் பண்ணேன்.
நான் தூங்கிட்டேன்.
தூங்கு முஞ்சி, தூங்கு முஞ்சி.
நீ டிஃபன் ஏதாவது சாப்பிட்டியா? பாட்டி என்ன செஞ்சு கொடுத்தாங்க?
பாட்டியா அது ஏதோ செஞ்சு வச்சிருந்துச்சு, நான் பாக்கல. சரி வா, சீக்கிரமா போலாம், எனக்கு வேற ஆஃப்டர்நூன் ஒர்க் இருக்கு.
ஆபீஸ் தான் போகலல்ல, எதுக்கு அவசரப்படுற?
எது?
இல்ல தூக்கமா வந்தது.
சரி நீ போ, நான் போறேன், பாய்.
வந்துட்டேன்.
இது என்னடி ட்ரெஸ் இது? அந்த காலத்துல பிளவுஸ் இல்லாம படத்துல நடிப்பாங்களே அந்த மாதிரி இருக்குது.
நீ தான் அவசர அவசரமா கால் பண்ணிட்டே இருக்கிற. அவ கிளம்ப கூட விட மாட்டேங்கிறா, கதவு தட்டிட்டே இருக்கிறா. நான் அவசரத்துல ஏதோ ஒண்ணு போட்டுட்டு வந்தேன்.
அவசரம்னா எதுவும் போடாம வர வேண்டியதானே?
நான் 3 மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தேன். நெக்ஸ்ட் வீக்கும் எனக்கு நைட் ஷிஃப்ட் தான். தூங்கவே இல்ல.
3 மணிக்கு வந்து நீ தூங்க வேண்டியதுதானே? உன் போன் என்னாச்சு?
ஆபீஸ்ல டேபிள்ல இருந்து கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆன் பண்ணி பார்த்தா சவுண்டு தான் வருது. ஸ்பீக்கர் ஏதோ ப்ராப்ளமா. ஈவினிங் சரி பண்ணி தரேன்னு இருக்காங்க.
போனை போட்டு உடைச்சதுக்கு பதிலா லேப்டாப் போட்டு உடைச்சிருக்கலாம்ல.
ஏன்
பின்ன அந்த மூக்கனுக்கு செலவு வச்சிருக்கலாம். அப்பப்போ உன்னை திட்டுறான்னு சொல்றல, செலவு வச்சா உன்னை திட்ட மாட்டான்ல.
லேப்டாப் உடஞ்சா திட்ட மாட்டாங்களா?
பூஜை பண்ணுவான் உன்னை.
அந்த மூக்கை ஏற்கனவே என்ன திட்டிட்டு இருக்கிறான். ஆமா, சர்வர் டவுனு, சைட் அப் ஆகல, கத்திட்டே இருந்தான் எல்லாரையும். கடைசி நேரத்துல எல்லாரும் உட்காந்து ஒர்க் பண்றீங்க, ப்ராஜெக்ட் ஸ்டார்டிங்லயே எல்லாரும் தூங்கிடுறீங்கிறாரு. என்னையும் சேர்த்து தான் சொல்றாரு. இப்ப எல்லாம் ஒன்னால எனக்கு அதிகமா திட்டு.
திருப்பி திட்ட வேண்டியதானே நீயும்?
திட்ட வேண்டியதுதான். சரி, உன் ஆஃபீஸ் என்னாச்சு? நான் அந்த லோனை அப்படியே வச்சிருக்கேன். ஷாம்க்கு கூட தேவைப்பட்டுச்சு, நான் கொடுத்தேன். ஆனா அவன் வேணான்ட்டான்.
அவனுக்கு என்ன தேவைப்பட்டுச்சு?
அவங்க அக்காக்கு என்கேஜ்மெண்டா, ஸோ அவ யார்கிட்ட கடன் கேட்டிருக்கான் போல. லோனை மட்டும் சும்மா தானே இருக்குதுன்னு அவனுக்கு கொடுத்தேன். மாசம் மாசம் இஎம்ஐ கொடுத்துரு, நான் கட்டிடுறேன்னு சொன்னேன். அவ வேணான்ட்டான்.
நான் தான் இந்த லோன் கேன்சல் பண்ண சொன்னேன்ல.
இல்லப்பா, நான் பண்ணல, நான் அதை வச்சுக்கிறேன். உனக்கு தேவைப்படும் போது நீ கேளு. எனக்கு நெசசிட்டி இருக்கும், கண்டிப்பா தேவைப்படும். ஆஃபீஸ்னா சும்மாவா? எவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கணும். ஈவன் ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்மளுக்கு ப்ராஜெக்ட் டக்குன்னு கிடைக்காதுல்ல. ப்ராஜெக்ட் வந்து அதுல நம்ம பேமெண்ட் வாங்கி அதுக்கப்புறம் நம்ம சேலரிலாம் கொடுக்கணும். எப்படியும் உனக்கு தேவைப்படும் தான் நான் வச்சிருக்கேன்.
சரி, நீ என்ன சாப்பிட்ட?
நான் பால் குடிச்சேன், சாப்பிடல, பசிக்கல.
சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிடுவியா?
சீக்கிரமாவா?
எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குடி, நான் மத்தியானம் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகணும்.
நான் தான் சண்டே போலான்னு சொன்னேனே.
நீ கேட்டுட்ட, அதனாலதான் வந்தேன். ஒன்னும் பிரச்சனை இல்ல, மெதுவாவே எடு.
இல்ல இல்ல, சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிடுறேன். நம்ம சண்டேவே போயிருக்கலாம். எனக்கு தூக்கம் தூக்கமா வருது, நான் தூங்கவே இல்லை.
சரி வா, நம்ம போறதுக்கு இன்னும் 1 hour ஆகும். என் மேல படுத்துக்கோ, வா வந்து தூங்கு. பாக்குற, தூங்கு.
எனக்கு இப்ப தூக்கம் போயிடுச்சு.
அடிப்பாவி, அப்ப நான் தூங்கவே இல்லை தூங்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
சொன்னேன், இப்ப தூக்கம் போயிடுச்சு.
நிறைய நேரம் ஷாப்பிங் பண்றதுக்கு விட்டு போடுறியா?
இல்லப்பா, தூக்கம் தான் போயிடுச்சு. ஆனா சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிடுவேன். நீ தான் ஒர்க் இருக்குன்னு சொல்றல.
சரி, உங்க அண்ணன் என்ன பண்றாங்க?
எங்க அண்ணனா தெரியலையே, அப்பப்ப என்ன பார்க்க வரும். இன்னைக்கு நான் அண்ணா கூட தான் ஷாப்பிங் போலான்னு இருந்தேன். அண்ணன் காலையிலே வந்தானா, நான் தூங்கிட்டு இருந்தேன். நித்யா அப்புறம் சொல்லியிருக்கிறா, அவன் போயிட்டான்.
எங்க தங்கியிருக்கான்?
அவன் யார் கூடயும் ஃப்ரெண்டு கூட இருக்கிறான்.
சரி, எதுக்கு வந்தான்? உன்னை பார்க்க வந்தான்னா உன் கூட தானே இருக்கணும்.
எனக்கு தெரியலையே, அவன் எதுவும் சொல்ல மாட்டான். நானும் கேட்கல. முந்தின நாள் நாங்கெல்லாம் பீச்சுக்கு போனோம். அப்ப கூட யாரோ ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் வந்திருந்தான். அவங்களாம் எங்க ஊர்க்காரவங்க தான், நிறைய பேர் சேர்ந்து வந்திருந்தாங்க. தெரியல, ஏதாவது வேலையா இருக்கும், ஏதாவது வேலையா வந்திருப்பான். ராம்,
ம்,
நீ இப்போ நல்ல மூட்ல இருக்கியா?
எது?
இல்ல, இப்ப நீ டென்ஷன்லாம் இல்லாம நல்ல மூட்ல தானே இருக்க?
ம்.
அப்போ உன்கிட்ட ஒண்ணு சொல்லவா?
சொல்லு.
திட்டக்கூடாது, கத்தக்கூடாது, கார்ல இருந்து கூட இறக்கி விட்டுருவ. அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லவா? எனக்கு உன்கிட்ட சொல்லணும் போலவே தோணுது. அத மனசுல வைக்கவே ஒரு மாதிரி சொல்லிட சொல்லி கேட்டுட்டே இருக்குது.
ரொம்ப மொக்கப்படாத, என்னன்னு சொல்லு.
கார்ல இருந்து இறக்கி விட்டுற மாட்டேல?
இப்ப சொல்லலைனா தான் இறக்கி விட்டுருவேன்.
இறக்கி விட்டுட்டு போயிடுறியா?
ஏய் சொல்லுடி லூசு.
அது பயமா இருக்கே.
சரி சொல்லாத.
இல்ல நான் சொல்றேன், எனக்கு தலையே வெடிச்சிடும் போல. அப்பப்போ இந்த ஞாபகம் வந்துட்டே இருக்குது.
இப்ப ரொம்ப பில்டப் பண்ணேன்னு வச்சுக்கோ, அப்புறம் ஏதாவது பண்ணி விட்டுருவேன்.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். சொல்லவா?
சொல்லாத.
ராம், அப்போ நீ யுஎஸ் போறதா கிளம்பி போனேல, நீ ஏர்போர்ட்ல இருந்தப்போ நான் தான் உன்னை பார்க்கணும்னு ஏர்போர்ட்டுக்கு வந்தேன். அப்போ நான் தான் அந்த டேட்டூ பாய்ஸ் கிட்ட போய் பேசினேன். ஆமா, நான் தான் போய் அவங்க கிட்ட பேசினேன். அவங்க கிட்ட நான் ஏர்போர்ட் போறேன்னு நான் தான் சொன்னேன். அப்போதான் அவங்க என்கிட்ட வம்பு பண்ணுவாங்கல்ல, அப்படி பண்ணா நீ யுஎஸ் போக மாட்டல, அதனாலதான் நான் தான் பண்ணேன்.
ஏன் இப்படி பண்ண?
என்னால உன்னை விட்டு இருக்க முடியாதுப்பா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீ போறேன்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளவா ஒன்றும் தோணல. ஆனா நீ ஏர்போர்ட் போனப்ப ஏதோ என்னை விட்டு எல்லாமே போன மாதிரி தோணுச்சு. எதுவுமே என்கிட்ட இல்ல, நான் மட்டும்தான், என் உயிரே என்கிட்ட இல்லைன்னு தோணுச்சு. உயிர் போற ஒரு ஃபீலிங் இருந்தது. அந்த அளவுக்கு கஷ்டமா இருந்தது. நான் முன்னாடி பொள்ளாச்சியில இருந்தேனா, நீ சென்னையில இருந்தப்போ எப்பயாவது தான் பார்ப்போம், அதிகமா பேசக்கூட மாட்டோம். அப்போல்லாம் அவ்வளவா எனக்கு கஷ்டமா இருக்காது. இப்போ இந்த 1 இயரா உன் கூட இருந்துட்டேன். நிறைய பாக்குறேன், நிறைய பேசுறோம், நிறைய ஒன்னா இருக்கோம். அதான் இனிமே எப்படி தனியா இருக்கணுமேனு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. அதனால நான் தான் அப்படி பண்ணேன். இதை நான் உன்கிட்ட சொல்லணும் சொல்லணும்னு டெய்லி யோசிச்சுட்டே இருப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சிடுச்சுன்னா நீ கோவப்படுவல்ல, நீ அப்புறம் மறுபடியும் என்ன திட்டுவ. ரொம்ப நாள் கழிச்சு சொல்லி திட்டு வாங்குறதுக்கு இப்பயே திட்டு வாங்கிக்கலான்னு தான் டெய்லி யோசிச்சுட்டு இருப்பேன். அதான் இன்னைக்கு சொல்லிட்டேன். என்ன திட்டுறியா? அடிக்க போறியா?
என்ன பண்ண போற ராம்? கோமா இருக்கியோ? சிரிக்கிறியா?
உன்னை நினைச்சா எனக்கு சிரிப்புலயே கோவம் கலந்து வருது.
அடிச்சிடு. என்ன அடிச்சிட்டா கோவம் போயிடும்ல, சிரிப்பை மட்டும் வச்சுக்கோ.
அது எப்படி நீ இப்படி கரெக்டான நேரத்துல கவுக்குற மாதிரியே பேசுற? இதெல்லாம் நேரம் பார்த்து தான் சொல்வியோ?
நான் தான்.
கரெக்டா எப்ப இதெல்லாம் சொன்னா இவன் கோவப்பட மாட்டான்னு பார்த்து யோசிச்சு வச்சிருக்கிற. அந்த அளவுக்கு விவரமாயிட்ட நீ.
ஆமா, நீ மட்டும் அன்னைக்கு என்ன யோசிச்ச? நம்ம கல்யாணம் மெதுவா நடக்கட்டும்னு யோசிக்கலல்ல? நான் கஷ்டப்படுவேன் தானே நீ அன்னைக்கு அப்படி பண்ண? அது மாதிரிதான் நீ போனா உனக்கும் அங்க கஷ்டமா தான் இருக்கும். நீயும் ஃபீல் பண்ணிட்டே இருப்ப, நானே இங்க உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன். எனக்கு வேற அங்க பிடிக்காது. நான் அங்க வந்து நமக்குள்ள சண்டையா இருக்கும், நான் சந்தோஷமாவே இருக்க மாட்டேன். அதெல்லாம் தான் நான் யோசிச்சு பார்த்தேன், அதனாலதான் அப்படி பண்ணேன். சாரி.
சரி, உனக்கு தூக்கம் வரலையா? தூங்கு. நான் சாங் ஏதாவது போடவா? மைல்டா? உனக்கு எந்த மாதிரி சாங்ஸ் பிடிக்கும் சொல்லு.
எனக்கா? நான் இப்போ உன்கிட்ட அதை சொல்லிட்டேன்ல, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீ வேற திட்டலைல, அது இன்னும் ஹாப்பியா இருக்கு. அதனால எனக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி சாங் போடு.
அப்படியா?
ஆமா, வைப் பண்ற மாதிரி சாங் போடு.
ஆச்சி சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சிடு பட்டாசு. என் ஆசைதான் உன் இருக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அணைப்பினிலே, வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, ஏழு ஜென்மம் வாழ்ந்திருப்பேன். அக்கம் பக்கம் யாரும் இல்லா பூலோகம் வேண்டும், அந்தி பகல் உன்னருகே நான் வாழ வேண்டும்.
ஜனனி.
சொல்லு ஷியாம், இந்த வீக் என்ன உங்களுக்கு டே ஷிஃப்டா?
ஆமா, லாஸ்ட் வீக் நாங்களா நைட் ஷிஃப்ட் பண்ணோம். இந்த வாரம் டே ஷிஃப்ட் தான். ஜனனி, எனக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சு.
பரவாயில்லையே.
பேங்க்ல ரெக்வஸ்ட் கொடுத்திருந்தல்ல, அது அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். ஷியாம் சாருக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப பிரச்சனையா இருக்கும். அவர்கிட்ட என்ன பதில் சொல்றதுன்னே எனக்கு இன்ன வரைக்கும் யோசிக்க முடியல. அவ்வளவு கோவப்படுறாரு அவரு. மத்தவங்கள்ட்ட கோவப்படும் போது பார்க்கும்போதே எனக்கு அவ்வளவு பயமா இருக்குது. நல்ல வேளை உன்கிட்ட எப்படி அந்த டைம்ல இவ்வளவு பணம் இருந்தது? சேவிங்ஸ்ல வச்சிருந்தியா? பரவாயில்லையே.
சேவிங்ஸ் எல்லாம் இல்ல. என் ஹஸ்பண்ட்காக நான் லோன் போட்டேன். என் ஹஸ்பண்ட் பிஸ்னஸ் பண்றதுக்காக இருக்காரு. அவருக்கு ஹெல்ப் பண்ணலான்னு லோன் போட்டேன். லோன் கிரெடிட் ஆயிடுச்சு. ஆனா என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் லேட் ஆகும் போல ப்ராசஸ்லாம் பண்றதுக்கு. அதனால அந்த அமௌண்ட் ஹோல்ட்லேயே வச்சிருந்தேன். அதுதான் உனக்கு தேவைப்படும் போது கொடுத்தேன்.
Thanks. இதை வச்சுக்கோ.
ஷாம், உங்க அக்காக்கு என்கேஜ்மெண்ட் எப்போ?
என்கேஜ்மெண்டா நெக்ஸ்ட் மந்த் 20th சொல்லிருக்காங்க.
பணம்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா? நிச்சய செலவெல்லாம் யார் பாத்துக்கிறா? மாப்பிள்ளை வீட்லயா பொண்ணு வீட்லயா?
மாப்பிள்ளை வீட்டுல பாதி பொண்ணு வீட்டுல பாதின்னு சொல்லிருக்காங்களாம். அம்மா கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுவாங்க. எங்க மாமா வீட்டுல கேட்டா அவங்க கொடுப்பாங்க. நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துருவேன். எங்க மாமா கிட்ட தான் கேட்டிருக்கிறேன். அவர் கொடுத்தாருன்னா நான் அப்பப்ப கொஞ்சம் சேர்த்து கொடுத்துருவேன்.
அப்படியா? ஷாம், நீ வேணா இந்த 2 lakhs வச்சுக்கோ. நீ எப்படியும் உங்க மாமா கிட்ட தானே கடன் வாங்க போற. அத என்கிட்ட வாங்கினதா நினைச்சுக்கோ. நான் மந்த்லி இஎம்ஐ கட்டுறேன். அந்த இஎம்ஐய நீ எனக்கு கொடுத்துரு, நான் இஎம்ஐ பே பண்ணிடுறேன்.
இல்ல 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 பரவாயில்ல வேணாம். நீ உன் மணிய வாங்கிக்கோ. எங்க சொந்த மாமா தான், எங்க தாய் மாமா தான் அவரு. அவர் எதுவும் நினைச்சுக்க மாட்டாரு. அவர் எப்படி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. பெரிய அமௌண்ட் இல்ல, அதனால இது வேண்டாம். 10,000 20,000னா நான் வாங்கிப்பேன். பட் இவ்வளவு பெரிய அமௌண்ட் வேண்டாம்.
ஏ இல்லப்பா, அதுக்காக இல்ல. என் பேங்க்ல சும்மா தான் இருக்குது. நான் இதுக்கும் சேர்த்து தானே இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டு இருக்கேன். மந்த்லி இஎம்ஐ வித் இன்ட்ரெஸ்டோட தானே போகுது. அது உனக்கு ஏதாவது ஹெல்ப்பா இருந்துச்சுன்னா நான் கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணுவேன். சும்மா இன்ட்ரெஸ்ட் கட்டுறதுக்கு அட்லீஸ்ட் உனக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற ஒரு சாக்ரிஃபைஸ் ஆகுது எனக்கு இருக்கும். ஸோ நீ வச்சுக்கோ. உனக்கு சேலரி போட்டோன்னே எனக்கு இஎம்ஐ அமுச்சு விட்டுரு. 3500 வரும். அந்த 3500 மட்டும் நீ எனக்கு மந்த்லி மந்த்லி பே பண்ண, நான் லோன் கட்டிடுறேன்.
அப்படியா? இல்லப்பா, எனக்கு ஏதோ இது ரொம்ப பெரிய அமௌண்ட். அது பெரிய அமௌண்ட்ட உன்கிட்ட வாங்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நீ வேற இன்னும் 4 months தான் ஆபீஸ்ல இருப்பேன்னு சொல்ற. நீ ஆபீஸ்ல இருந்து போயிட்டேன்னா அதுக்கப்புறம்.
ஜிபே தானே பண்ண போற? நான் ஆஃபீஸ்ல இருந்தேனா, வெளியில இருந்தேனா, ஸ்டேட்ஸ்ல இருந்தேனா?
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல. இல்ல ஆபீஸ்ல இருக்கிற வரைக்கும் வேற மாதிரி இருக்கும். நான் சப்போஸ் லேட் ஆனா கூட உன்கிட்ட சொல்லிடுவேன். ஆனா நீ ஆபீஸ்ல இருந்து போயிட்டா, இல்ல இது ரொம்ப பெரிய அமௌண்ட். 2 இயர்ஸ்க்கு இஎம்ஐ நான் கொடுக்கணும். அது கரெக்டா இருக்காது. எனக்கு வேண்டாம். நீ ஆபீஸ் விட்டு போனதுக்கு அப்புறமா நான் உனக்கு கால்லாம் அதிகமா பேச முடியாதுல்ல. அப்புறம் இந்த மணியெல்லாம் அனுப்புறதெல்லாம் அது கரெக்டா தோணல எனக்கு.
அப்படியா? சரி, அப்ப நீ வச்சுக்கோ. உங்க மாமா மணி கொடுக்குறாங்களா பாரு. கொடுக்கலன்னா என்கிட்ட கேளு, நான் தர்றேன். நீ மாசம் மாசம் இஎம்ஐ எனக்கு கொடுத்துடலாம். உங்க அக்காவோட நிச்சயத்துக்கு என்ன கூப்பிடுவல்ல?
நீ வருவியா அவ்வளவு தூரம்?
கூப்பிட்டா வருவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கூப்பிடுறேன்.
என் ஹஸ்பண்ட கூட கூப்பிடு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றோம்.
Hi dude.
Hey hi.
அப்புறம் ராம், நைட் கிளப் எதுவும் போகலையா?
ஆ
இல்ல நைட் கிளப் எதுவும் போகலையா? எனக்கு ஃப்ரைடே ஈவினிங் ஆச்சே. ஃப்ரைடே ஈவினிங்னாலே பசங்கெல்லாம் வீட்ல இருக்க மாட்டீங்களே, எல்லாரும் பப்ல தானே ஆட்டம் போடுவீங்க, அதான் கேட்டேன்.
இல்ல, இன்னைக்கு போகல.
சோ ராம், நீ என்ன பாத்திருக்கியா?
பாத்திருக்கியானா?
இல்ல, நான் ஆப்போசிட் பால்கனில நிறைய டைம் நான் நின்னுட்டு இருக்கிறேன். நான் உன்னை பாத்திருக்கேன், நீ என்ன பாத்திருக்கியா? நான் அந்த பிளாட்டுக்கு வந்து 1 இயர் ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமா, நான் நிறைய டைம் உன்னை பாத்திருக்கிறேன். இந்த பிளேஸ்ல உன்னை பாத்திருக்கேன், நிறைய டைம் டெரஸ்லயும் உன்னை பாத்திருக்கேன்.
அப்படியா? அவ்வளவு ஃப்ரீயா இருக்கிறியா என்ன நீ?
ஏய்
இல்ல சும்மா கேட்டேன். எனக்கு மோஸ்ட்லி டைமே இருக்காது. என்ன பார்க்கவே எனக்கு ரொம்ப கரெக்டா இருக்கும். நான் பிஸியா இருக்கிறதுனால எதையும் அவ்வளவா கண்டுக்க மாட்டேன். பிளஸ் நீ வேற யாருன்னு தெரியாது. சோ நான் உன்னை பார்த்தது இல்ல.
அப்படியா? சூப்பர். ஆனா நான் நிறைய டைம் உன்னை பாத்திருக்கேன். உன் வீட்டுக்கு பாட்டி வருவாங்களே, அந்த பாட்டி தான் எங்க வீட்டுக்கு வருவாங்க. எங்களுக்கு சமையல் எல்லாம் அவங்க தான் செஞ்சு கொடுப்பாங்க. அப்ப நான் அவங்க கிட்ட உன்னை பத்தி கேட்பேன்.
அப்படியா?
ஆமா, அந்த பாட்டி எங்க வீட்டுக்கு வரும்போது நான் கேட்பேன், அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டேன் ஒரு வாட்டி. அந்த பாட்டிக்கு தெரியல, ஏதோ கம்ப்யூட்டர்ல வேலை பாக்குறாமான்னு சொன்னாங்க. நான் அப்பவே உன்கிட்ட சரி பேசலாம் அப்படின்னு யோசிச்சேன். சி, நம்ம எல்லாமே சேம் பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறோம். சோ நம்மளாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணா நம்மளோட தாட்ஸை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்ல, நம்ம கெரியரை கொஞ்சம் பூம் பண்ணலாம். சோ நான் அப்பவே உங்ககிட்ட பேசலாம் தான் நினைச்சேன். பட் சம்ஹவ் I felt சரி நீயா பேசுவேன்னு வெயிட் பண்ணேன். அப்புறம் பார்த்தா நீயே வந்து பேசின. பாட்டியோட சாப்பாடுலாம் உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கானா தெரியல. எங்க அம்மா சாப்பாடு மாதிரி இல்ல. பட் எனக்கு ஹோம் ஃபுட் தான் பிடிக்கும். அதிகமா எனக்கு ஹோட்டல் ஃபுட்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல. Okay, somehow okay.
எனக்கு சுத்தமா பிடிக்காது. நானும் லியாவும் அதிகமா ஹோட்டல்ல தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம். பாட்டி சமைக்கிறத வாயிலே வைக்க முடியாது. நாங்க அதிகமா அவுட் சைட் சாப்பிடுறதுனால கால் பண்ணி சொல்லிடுவோம் சமைக்க வேண்டான்னு. ஆனா அந்த பாட்டி எங்களை ரொம்ப தொல்லை பண்ணுவாங்க. நீ என்ன வேணும் சொல்லுமா, நான் செஞ்சு தரேன், என்ன வேணும் சொல்லுமான்னு கேட்டுட்டே இருப்பாங்க. அந்த பாட்டிக்காக மட்டும் சண்டேஸ்ல சாப்பிடுறது. மத்தபடி நாங்க ஆஃபீஸ் கேன்டீன்லயும் அவுட் சைட் ஃபுட் தான் அதிகமா லைக் பண்ணுவோம்.
ம்.
அப்புறம் ஜாப் சர்ச் பண்ணிட்டு இருக்கியா? என் ஆஃபீஸ் வந்துடுறேன்.
பார்க்கலாம், நான் சொல்றேன்.
வீக்கெண்ட் எல்லாம் எங்க போவ?
வீக்கெண்டா ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளில போவேன்.
எங்கெங்க போவீங்க?
நாங்க ஈஸியாக்கு போவோம், அப்புறம் மால் போவேன், நைட் பார்ட்டிஸ் போவேன். It depends.
Night club எந்த கிளப் போவ?
நாங்களா 99 ஹப், கிண்டி. கிண்டி தான் அதிகமா போவோம்.
கிண்டி ஹப்புக்கா? நான் கூட வந்திருக்கிறேன் அங்க. ஒரு டைம் என் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் வந்திருக்கிறேன். செம்ம ஃபன்னா இருந்துச்சு. அங்க மாக்டைல்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு அந்த ஹப் ரொம்ப பிடிக்கும். பட் நான் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட போனேன். அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் லியாவை கூப்பிட்டுட்டே இருக்கிறேன். அவளுக்கு அது தூரமா இருக்குது, வேணாம் வேணாங்கிறா. ஏன்னா போனா நைட்டு 3 o'clock ஆயிடுது. அதனாலயே அவ வேண்டான்ருவா. பட் எனக்கு அங்க ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அந்த அட்மாஸ்பியரே வாவ் சூப்பரா இருக்கும். டிஜேஸ் எல்லாமே அப்பா அப்படி இருக்கும். ராம், நீ ஒரு டைம் போகும்போது நானும் உன் கூட வரேன். என்னைய அழைச்சிட்டு போ. Will both have fun. அழைச்சிட்டு போவியா?
நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட போவேன். அவங்களுக்கு உன்னை தெரியாதுல்ல, அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க தெரியலையே.
ஒரு டைம் நம்ம ரெண்டு பேரும் போலாம்.
அப்படியா? இல்ல, நான் என் ஃப்ரெண்டு கூட தான் போவேன். வீக்கெண்ட் எல்லாமே நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம். நான் திடீர்னு உன் கூட வந்தேன்னா அவ ஏதாவது நினைச்சுப்பான்.
நானும் உன் ஃப்ரெண்டு தானே? இல்ல என்னையும் ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல தானே வச்சிருக்கிற? இல்ல இன்னும் நைபர் லிஸ்ட்லயே வச்சிருக்கியா? பட் நான் உன்னை நைபர் லிஸ்ட்ல வைக்கல. நைபர் லிஸ்ட்ல இருந்து எடுத்து ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல சேவ் பண்ணிட்டேன். சோ என்னையும் அழைச்சிட்டு போவல? ஏய் சொல்லு, என்ன நீ ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல வச்சிருக்கியா இல்ல நைபர் லிஸ்ட்ல வச்சிருக்கியா?
உன்னையா?
ஆமா சொல்லு, நான் உன் ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல தானே இருக்கேன்.
நீயா? இப்போதைக்கு இந்த அபார்ட்மெண்ட்க்கு ஒரு குரூப் வச்சிருக்கேன், செக்யூரிட்டி வாட்ச்மேன்கெல்லாம். அந்த குரூப்ல ஒன்னை போட்டு வச்சிருக்கேன். ஏய் ஆமாமா, இப்போதானே நம்ம பழகுறோம், அதனால இந்த அப்பார்ட்மெண்ட் குரூப்ல வச்சிருக்கேன். இன்னும் ஒரு 1 வீக்ல சேஞ்ச் பண்ணிடுறேன், ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல வச்சிடுவேன்.
ஃப்ரெண்டு மட்டும்தானா?
ஆமா, இப்பதானே பழகுறோம், இனிமேட்டுக்கு எப்படின்னு தெரியல. நெக்ஸ்ட் வீக் எல்லாம் ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல வந்துருவேன் நீ.
நீ ஏதோ போங்க பண்ற.
போங்கா, இப்பதானே நீ நான் நல்ல பையன் சொன்ன. நெக்ஸ்ட் வீக் வந்துருவப்பா. நெக்ஸ்ட் வீக் உன்னை ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல மாத்திடுறேன்.
எங்க இவனை ஆளை காணோம். டோரை க்ளோஸ் பண்ணாம எங்க போனா? ராம், ராம், ராம்.
I very happy. Start music.
ராம், யார் இவங்க? ராம், உன்னதான் கேக்குறேன், யார் இந்த பொண்ணு?
கேக்குறாங்கல்ல.
அவ என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட்.
ராம், உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காளா? அவளா உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்? ஏய் சீரியஸா சொல்லு, இவளா?
ஏ ஸ்ரேயா, நான் அப்புறமா பேசுறேன், நீ வீட்டுக்கு போ.
ஏய் என்னாச்சு?
நீ வீட்டுக்கு போ, பாய்.
கேர்ள் ஃப்ரெண்டா? ஆபீஸ் போனா அங்க உருட்டிக்கிட்டு இருக்கிறான். வீட்டுல பார்த்தா அதுவும் நைட்ல உட்காந்து கடலை போட்டுட்டு இருக்கான். இப்படி இவன் என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்? நமக்கு மட்டும் தான் தாலி கட்டியிருக்கானா? இல்ல அப்பப்ப அங்கங்க தாலி கட்டுவானா? இவனை ரொம்ப வாஷ் பண்ண போலயே. இவனை நம்பி வேற நான் பொள்ளாச்சில இருந்து வந்துட்டேன். கல்யாணம் மட்டும்தான் ஆனிச்சு. குடும்பம் சேரணும் குடும்பம் சேரணும்னு பார்த்தா இவன் எல்லார் கூடயும் சேர்ந்து பேசிட்டு இருக்கானே. அவ ட்ரெஸ்ஸும் ஆளும் இவெல்லாம் எங்க இருந்து வருவா? இவன் எங்க இருந்து அழைச்சிட்டு வருவான்? வரட்டும் இன்னைக்கு அவளா நானான்னு கேட்டுறேன். இனிமேல இவனை சும்மா விடக்கூடாது. நான் இங்க இல்லைங்கிற தைரியத்துல எதோ பண்ணிட்டு இருக்கான். வரட்டும் இன்னைக்கு. சிரிக்காத சிரிக்காத ராம், எனக்கு செம்ம கோவம் வருது. யார் அந்த பொண்ணு? பொண்ணா அவ? ட்ரெஸ்ஸா அது? நான் மட்டும் அந்த ட்ரெஸ் போடக்கூடாது இந்த ட்ரெஸ் போடக்கூடாது, ஒரு ஸ்லீவ்லெஸ் போட்டதுக்கு கேள்வி கேக்குற நீ. அவ ஸ்லீவே ஏதாவது சொல்லிட போற அசிங்கமா. அவ கூட என்னடா நீ உட்காந்து பேசிட்டு இருக்கிற? இல்ல என்னதான் நீ நினைச்சிட்டு இருக்க? சிரிச்ச ஏமாத்தலான்னு பாக்குறியா? அன்னைக்கு ஆபீஸ் வந்த அன்னைக்கு மாட்டின. அன்னைக்கு வந்ததுனால பார்த்தேன். நான் வரலனா வராதப்போ, நான் இல்லாதப்போ, அப்பா நினைச்சாலே மூச்சே விட முடியல. இப்போ இந்த பொண்ணு யாரு? எங்க இருந்து அழைச்சிட்டு வந்த?
அழைச்சிட்டு வரல, ஆப்போசிட் பிளாட்ல இருக்கா.
ஆப்போசிட் பிளாட்லயா? சரி, அவளுக்கு என்ன வேலை இங்க?
அவளா? அவ சார்ஜர் கேட்டு வந்தா.
பிளாட்ல இருக்கிறா, படிச்ச மாதிரி இருக்கிறா. அவகிட்ட சார்ஜர் எல்லாம் இருக்காதா? இத்தனை பிளாட் இருக்குது, எங்கேயும் போகாம ஏன் இங்க வரா? நீ என்ன சிங்கிள்னு சொல்லி வச்சுட்டு அலையிறியோ? சரி, அவகிட்ட நீ ஏன் கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொன்ன? நான் உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டா? சிரிக்காத, எனக்கு சரி கோவம் வருது. நான் கேர்ள் ஃப்ரெண்டா? அப்ப நான் கேர்ள் ஃப்ரெண்டுனா அவ யாரு? அவளுக்கும் தாலி கட்டியிருக்கியோ? அதனாலதான் நீ கல்யாணத்துக்கு கூட வெயிட் பண்ணல, அப்பப்ப தாலி கட்டிட்டியோ? அவகிட்ட ஏன் என்ன கேர்ள் ஃப்ரெண்ட் சொன்ன? அவளை கூப்பிட்டு இப்ப சொல்லு உடனே. எங்க அவ? எது பிளாட்ல தானே இருக்கிறா? கூப்பிடு. நீ கூப்பிடியா நான் போய் கூப்பிட்டு வரவா?
கால் பண்ணா வருவா.
கால் அதான் உனக்கு அப்பப்ப கால் பிஸியா இருக்குது பிஸியா இருக்குது வருதா? நான் கூட நீ ஏதோ பிசினஸ்க்காக உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னு நினைச்சேன். இதுதான் நடக்குது இங்க.
இல்லடி, இப்பதான் அவ நம்பர் கொடுத்தா.
நம்பர் கொடுத்தாளா? நம்பர் கொடுத்தா எதுக்கு வாங்கின? கடையில போடுறதுக்கா? ஏற்கனவே ஆபீஸ்ல உள்ளதெல்லாம் பத்தாதா உனக்கு? இங்க பிளாட் பிளாட்டா ஆள் பிடிச்சிட்டு இருக்கியா? நீ முதல்ல அத்தை வீட்டு கிளம்பு.
ஏய், அது சும்மா லூசுடி, லூசு. அது இப்பதான் வந்தது. நான் பேசல, அந்த லூசு தான் வந்து உட்காந்து மொக்க போட்டுட்டு இருந்தது.
அவ போடுவாடா மொக்க. நீ என்ன பண்ணிட்டு இருந்த? நீ எந்திரிச்சு உள்ள வந்து கதவு சாத்த வேண்டியதானே?
நாங்க ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
எது?
அங்க கொஞ்ச நேரம் காத்து வாங்கினேன்டி. உள்ளேயே இருந்தது ஒரு மாதிரி இருந்தது. அதனால கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணேன். அந்த பைத்தியம் வந்து மொக்க போட்டுட்டு இருந்தது. நல்ல வேளை நீ வந்து காப்பாத்திட்ட.
உன்னை காப்பாத்திட்டனா? உன்னை.
எனக்கு ஆத்திரம் அடங்கலக்கா.
How low can you go? Go, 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 go.
Station. Crew.